Bigg Boss இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் காயத்ரி வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு வாரமாக நீ கெட்ட வார்த்தை பேசுகிற கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு கமல் சார் வந்து சொல்கிறாரு. அவர் அப்படி சொல்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. அப்போ ரைசா வந்து என்னையும் தான் அந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு வந்து ரைசா கேட்குறாங்க. தயவு செய்து உன் கூட வந்து என்னை சேர்த்துக்காத, நான் நீ கிடையாது, நான்லாம் வந்து பெரிய கொம்பு அப்படின்ற மாதிரி ரைசா கிட்ட வந்து காயத்ரி சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த சக்தியை வந்து நீ ஏன் இந்த மாதிரி டக டக டகன்னு பேசுகிற அப்படின்னு வந்து சக்தி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காயத்ரி பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நீ கெட்ட வார்த்தை பேசுகிற நீ கெட்ட வார்த்தை பேசுகிறன்னு அவர் வந்து என்னை வந்து கரெக்ட் பண்ண நினைக்கக்கூடாது, என்னை கரெக்ட் பண்ணுறதுனா எங்கள் அம்மா தான் வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரொமோ வந்து முடியுது. இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது நமக்கு ஒன்று தெளிவாக தெரியுது, காயத்ரியை நம்ம வந்து சாதாரணமாக வந்து எடை போட்டுட்டோம் போல். காயத்ரி வந்து நம்ம நினச்ச மாதிரி கிடையாது. காயத்ரி அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும்தான் வந்து ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கமல் சாரே வந்து அவங்க வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து பெரிய அப்பாட்டாக்கராக இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கராக இருக்கிற காயத்ரிக்கு ஒரு உண்மை வந்து தெரியாமல் போயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு வந்து காயத்ரியோட அம்மா வந்து காயத்ரியை வந்து கரெக்ட் பண்ண முடியாது. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற கமல் சார் தான் வந்து காயத்ரியை கரெக்ட் பண்ண முடியும். இந்த உண்மை கூட காயத்ரி தெரியாமல் அறிவில்லாமல் வந்து பேசிட்டு உட்காந்துருக்காங்க. இன்றைய எபிசோடில் காயத்ரியோட புராணம் வந்து அதிகமாகவே இருக்கும் போல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.